வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி மாத ராசி பலன்கள். மீன ராசி. மீன ராசிக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். குறிப்பாக குடும்ப விஷயங்கள் காரியங்களில் திருப்திகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்களெல்லாம் செய்து கொடுத்து வருவீங்க. உங்களோட காரியங்களில் சிறப்பாக செயல்பட்டு வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள்லாம் திருப்திகரமாக இருக்கும். ஆன்மீக ரீதியான விஷயங்களில் ஆதாயங்களை பெறலாம். பேச்சுவார்த்தைகளில் சுமூகத்தன்மைகளை கிடைக்கும். பேச்சுவார்த்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் விலகி சில சாதகமான அமைப்புகளை பார்க்கலாம். நல்ல தொலைநோக்கு சிந்தனையோடு செயல்பட்டு வருவீங்க. உங்களுடைய யூகத்திறன் உங்களுக்கு நல்ல முறையில் பலன் கொடுக்கும். தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட சாதகமாக அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நன்மைகள் உண்டாகும். பொருளாதார ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்பில் செயல்படும். மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சாதகமான அமைப்புகள் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் விரயங்கள் அலைச்சல்கள் சற்று கூடுதலாக இருக்கும். இருந்தபோதும் சமாளித்து வருவீங்க. இருந்தபோதும் மீனராசிக்காரங்க கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சுமூகமாக இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலையும் சமாளிப்பு தன்மைகளை பெற்று வருவீங்க. குறிப்பாக இந்த மாதம் மீனராசிக்கு பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்யுது. கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கத்தான் செய்யும். இருந்தபோதும் சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். ஆகையினால் கொஞ்சம் அனுசரித்து போயிட்டீங்கன்னா நன்மைகள் உண்டு. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளிலே இருக்கும். மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலை பார்ப்பீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் சாதகமான தன்மைகள் உண்டு. இருந்தபோதும் மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வி வித்தைகளை கொஞ்சம் கூடுதல் முயற்சிகள் தேவைப்படும். உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. இப்போ நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கூடுதலாகவே இருக்கும். ஸோ ஓவராலாக மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கான விஷயங்கள் காரியங்களை சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு, அவங்க தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் சாதகமான பலன்கள் அமையும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.